தற்போதைய காலகட்டத்தில் சிறு வயதிலேயே ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தலைமுடி நரைத்து விடுகிறது. ஆனால் நம் முன்னோர்கள் அறுபது வயது வரை தலைமுடி நரைக்காமலும் முடி உதிராமலும் அடர்ந்த கேசத்துடன் வாழ்ந்தார்கள். அதற்கு காரணம் அவர்களின் உணவு முறையும் பழக்க வழக்கங்களுமே ஆகும். ஆனால் தற்போதைய காலத்தில் எண்ணெயில் பொரித்த உணவுகள், பதப்படுத்தப்பட்ட உணவுகள், குளிரூட்டப்பட்ட உணவுகள் போன்றவற்றை உண்பதால் அஜீரண கோளாறு ஏற்பட்டு அபானவாயு சீற்றமாகி பித்தத்தை அதிகரித்து பித்த நீரானது ஆவியாக மாறி தலைக்கு சென்று தலையில் உள்ள முடிகளின் வேர்க்கால்களை பாதித்து இளம் வயதிலேயே நரையை உண்டு பண்ணுகிறது. இத்தகைய பிரச்சனையை போக்க உணவு பழக்கத்தை மாற்றியமைக்க வேண்டும். மேலும் அதிக இரும்பு சத்து நிறைந்த கீரைகள், பழங்கள், மீன் போன்றவற்றை சாப்பிட வேண்டும். பித்தத்தை தணிக்கும் உணவுகளான இயற்கை உணவுகளே சிறந்தது. எண்ணெயில் பொரித்த பதப்படுத்தப்பட்ட உணவுகளை தவிர்க்க வேண்டும். வாரம் ஒரு முறை எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். தினமும் தலையில் எண்ணெய் தேய்க்க வேண்டும். ஈரத்தலையில் எண்ணெய் தேய்க்க கூடாது. சுத்தமான தேங்காய் எண்ணெயை தினமும் தேய்ப்பது நல்லது. உணவில் அதிகளவு கறிவேப்பிலையை சேர்த்து கொள்ள வேண்டும். முசுமுசுக்கை இலையின் சாறு எடுத்து சம அளவு நல்லெண்ணெய் சேர்த்து காய்ச்சி வைத்து கொண்டு வாரம் ஒரு முறை அந்த எண்ணெயை தேய்த்து குளித்து வந்தால் இளநரை மாறும். மேலும் இது போன்ற அழகு குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.